இப்போ நம்ம வந்த இந்த இடத்துல நம்ம வந்தது இந்த மெயின் ரோடு சார். மெயின் ரோடு இப்போ நம்ம வந்தோம் இல்லைங்க சார், அந்த உள்ள வந்தாங்க சார். இது இந்த பிங்க்ல இருக்கிறது எல்லாமே சேரன் லேண்ட் சார். இந்த ரெண்டு மட்டும் யூனியன் லேண்ட். இது வழியா வந்து இப்போ நம்ம இப்போ நமக்கு வந்து
65 கட் பண்ணியிருக்கோம் சார். 165 கட் பண்ண பிறகு ஒரு ஸ்கொயரில் 3.63 ஏக்கர் வரைக்கும் நம்ம ஃபர்தர் கோயிலோட outer boundary sir, outer boundary
ஃபர்தராக நாங்கள் கொடி போட்டிருக்கோம். outer வால்லேருந்து பவுண்ட்ரியிலேருந்து
ஆமாம், ஃபென்சிங், ஆமாம், ஃபென்சிங்லேருந்து
டக்குன்னு
கேஸ்பி பொசிஷன்
ஆ சரி, மைக்கு நம்ம
இதுவே சோழர் காலத்து வேல் வால் மாதிரி இருக்கு. போலாமா? இல்லை, கங்கை கொண்ட சோழபுரத்தில் தமிழ்நாடு அரசினுடைய தொல்லியல் துறையின் சார்பாக அகழ்வாய்வு பணிகள் நடந்து கொண்டிருப்பதை நீங்கள் அறிவீர்கள். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே நேரடியாக அந்த அகழ்வாய்வு பணிகளை பார்வையிட்டு அங்கே கண்டெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய தொல்பொருள்களை எல்லாம் அவர்கள் அன்றைக்கு பார்வையிட்டார்கள். அதனுடைய தொடர்ச்சியாக உலக புகழ் வாய்ந்த கங்கை கொண்டபுரம் அகழ்வாய்வு இந்த கோயிலை ஒட்டி நடைபெறக்கூடிய இந்த அகழ்வாய்வு பணிகள், இந்த கோயிலினுடைய முக்கியத்துவம், குறிப்பாக சோழ பெருவேந்தர்களிலே தனக்கென ஒரு மிகப்பெரிய இடத்தை பிடித்த மாமன்னன் ராஜேந்திர சோழனுடைய பெருமையை பறைசாற்றக்கூடிய வகையில் கங்கை கொண்ட சோழபுரத்தில் உலகத்தரத்திலான ஒரு அருங்காட்சியகம் ஒன்று அமைக்கப்படும் என்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அறிவிப்பினை செய்திருந்தார்கள். அந்த அருங்காட்சியகம் எங்கே அமைந்தால் சிறப்பாக இருக்கும் என்பதை அந்த இடத்தை ஆய்வு செய்வதற்கு, அந்த இடத்தை இறுதி செய்வதற்காக நானும் நம்முடைய மாண்புமிகு போக்குவரத்து துறை அமைச்சர் தம்பி சிவசங்கர் அவர்கள், அதேபோல் நம்முடைய துறையினுடைய மதிப்பிற்குரிய அரசு செயலாளர் திரு மினிவாஸ் மகேஷ் அவர்கள், மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள், அருங்காட்சியகத்துறையினுடைய ஆணையாளர் அவர்கள், நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் கண்ணன் உள்ளிட்டிருக்கக்கூடியவர்களெல்லாம் அரசு அதிகாரிகளும் இன்றைக்கு இந்த இடத்தை பார்வையிட்டிருக்கிறோம். இரண்டு இடங்களை இப்போது பூர்வாங்கமாக பார்த்துக்கோம். ஒன்று இந்த கோயில் பக்கத்தில் இருக்கக்கூடிய இடம், நாம் நின்று கொண்டிருக்கக்கூடிய இடம். இன்னொரு இடம் நம்முடைய அந்த அருங்காட்சியக நம்முடைய அகழ்வாய்வு பணி நடந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த இடத்திலிருந்து எதிரே ஒரு இடத்தையும் இப்போது ஆய்வு செய்ய இருக்கிறோம். இந்த இரண்டு இடங்களையும் இன்றைக்கு நேரடியாக ஆய்வு செய்த பிறகு இந்த இரண்டு இடங்களில் எந்த இடம் சரியாக சிறப்பாக இருக்கும், அதிகமான பார்வையாளர்கள் இருக்கக்கூடிய வகையில் இருக்கும் என்பதை முடிவு செய்து அந்த பணிகளை துவங்க இருக்கிறோம். இது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களாலே நேரடியாக இந்த திட்டம் ஆய்வு செய்யக்கூடிய ஐகானிக் ப்ராஜெக்ட்ஸில் வரக்கூடிய ஒரு திட்டமாக இருக்கக்கூடிய காரணத்தால் இந்த திட்டத்தினுடைய முக்கியத்துவத்தை கருதி அது மிக வேகமாக முடிக்க வேண்டும் என்றும், அது மக்களை கவரக்கூடிய வகையில் சிறந்த முறையில் உலகத்தரத்தில் இந்த அருங்காட்சியகம் அமைய வேண்டும். அது சோழர்களுடைய பெருமையும் குறிப்பாக ராஜேந்திர சோழனுடைய பெருமையை பறைசாற்றக்கூடிய வகையில் கங்கை கொண்ட சோழபுரம் ஊருக்கும் அது பெருமை சேர்க்கக்கூடிய வகையில் அது அமைய வேண்டும் என்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அறிவுரை தெரிவித்தார். சிறந்து பாராட்டக்கூடிய ஒன்று கங்கை கொண்ட சோழபுரம். அங்கே அந்த பணிகள் மேற்கொள்ளும்.
மேலும் தொல்லியல் துறை எப்படி அகழ்வாராய்ச்சி.